ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வார்த்தை பேசும்படி, மூன்றாவது வார்த்தை பேசும்படி கொடுக்கப்பட்ட தலைப்பை பேசுவதற்கு அதுக்குரிய நபர் வராததினால் நான் பேச வேண்டிய சூழ்நிலைக்குள் இருக்கிறேன். ஆகையினால் யோவான் 19ஆம் அதிகாரத்தில் 26, 27 வசனங்களை நான் வாசிக்கிறேன். பக்கம் 157வது பக்கத்தில் இருக்குது. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். நல்லா கவனிங்க. இப்ப கவனிங்க எல்லாரும், நான் சொல்றேன். இங்க ஒரு முக்கியமான விஷயம் அது பாருங்களேன். இயேசுவின் சீஷர்கள் மொத்தம் 19 பேர், அப்படிதானா? 12 பேர் தான், கரெக்டு தானா? 12 19? இந்த 12 சீஷர்களையும் யோவான் ஒருவர். இயேசு கிறிஸ்து மரிக்க போகிறார். அவருடைய பூமியில மரிக்க போறாருன்னா இதோட அவர் கதை முடிய போறதில்லை. பூமியில மனித அவதாரமாய் வாழ்ந்த காலம் முடிந்துச்சு. இப்போ கூட இயேசு உயிரோடு இருக்கிறார். அதை நம்புறீங்களா? அவர் உயிரோடு இருக்கிறவராய் நமக்கு வெளிப்படுத்தும்படி பல அடையாளங்களை காட்டுகிறார். சரி, இப்போ இந்த மனித அவதாரத்திலிருந்து அவர் முடிச்சிட்டு பிதாவிடத்துக்கு போகிறார். இப்ப போகும்போது 12 சீசர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு உண்டாக்கணும். நல்லா கவனிங்க, நான் சொல்ல நல்லா கவனிங்க. 12 சீசர்களுக்கும் பாதுகாப்பு உண்டாக்கணும். ஏன்னா சீசர்கள் 12 பேர் இருக்கிறாங்க. 12 பேர்ல ஒரே ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு தன்னுடைய தாயை கவனிக்கும்படி சொல்லவும், அந்த தாயிடத்துல உங்களுக்கு 12 மகன் உண்டு அப்படின்னு சொல்லணும் இல்லையா? ஆமா தானே? ஏன்னா அவர் கூடவே 24 மணி நேரம் இருக்காங்க 12 சீசர்களும். அம்மா அங்க வாங்க, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க? 12 பிள்ளைங்க இருக்காங்க. ஒரு பிள்ளை இழந்துட்டு நினைச்சுக்காதுங்க. எத்தனை பேர் இருக்காங்க இப்போ? 12 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறத சொல்லி கொடுப்பாருன்னு பார்த்தா, நம்முடைய ரட்சகர் ஒரே ஒரு சீஷனை மட்டும் கூப்பிட்டு தாயை பார்த்து சொல்றாரு, அம்மா இதோ உங்க மகன், நான் இல்லை இனிமே, யாரு இவர் தான் உங்க மகன் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம சீஷனை பார்த்து சொல்றாரு, 12 சீஷரை பார்த்து, அம்மா எப்பா நான் பரமேறி போகிறேன், என்னை பெத்தெடுத்த தாயாகிய மரியாளை, இந்த பூமியில மனுஷ அவதாரம் எடுப்பதற்கு காரணமாயிருந்த இந்த தாயாகிய மரியாளை எனக்காக நீங்க நன்றா கவனிச்சுக்குங்கப்பா. வேளா வேலைக்கு நீ என்ன செய்ய, ஒருத்தன் கறி எடுத்துட்டு வா, ஒருத்தன் மீன் வாங்கி கொடு, ஒருத்தன் கருவாடு வாங்கி கொடு, இப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பொறுப்பா விடுவாருன்னு பார்த்தா அதெல்லாம் செய்யாம 12 சீஷர்ல ஒரே ஒருத்தரை மாத்திரம் தேர்ந்தெடுத்தார்.
இந்த மத்தியான வேளையிலே உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், சபைக்குள்ள இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்த ஒவ்வொருவரும் சீஷர்கள். அங்க 12 சீஷர்கள், இங்க 80 சீஷர்கள், என்ன வேற வேற சபையில 100 சீஷர்கள், 1000 சீஷர்கள், 2000 சீஷர்கள் இருக்காங்க. இயேசு எல்லாருக்கும் பொதுவானவர். ஆமாவா? அப்போ நான் ஊழியக்காரன், நான் உங்களை இயேசுவிடத்தில் அறிமுகப்படுத்தும் போது, ஆண்டவரே இது உங்களுடைய சீஷர்கள், இதுல பெஸ்டா ஒருத்தர் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களை ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு நான் இயேசுவிடத்துல கொண்டு போய் உதாரணம் சொல்ல பாருங்க, ஒரு கற்பனையா சொல்றேன். இங்க ஒரு அறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அறைக்குள்ள இயேசு நேரடியா ஒருத்தரை மட்டும் சந்திக்க விரும்புகிறார். உங்க சபையில இருக்கிற முக்கியமான ஒரு ஆளை கொண்டு வந்து என்கிட்ட விடு, நான் அவங்களோட சந்திச்சு அவங்கள ஆசீர்வதிக்க போறேன்னு சொன்னா உங்களை யாரை கொண்டு நான் விடுறது சொல்லுங்க? உங்களை யாரை கொண்டு விடுறது? யார் வரீங்க? யாரா வரீங்களா? கை தூக்குங்க, கை தூக்குங்க. யார் வரீங்க? எவ்வளவு பேரும் கை தூக்கல. ஆனா கை தூக்குனது ஒரு 5-6 பேர் கை தூக்கு. இந்த 5-6 பேர்ல யாரை நானும் கொண்டு விடுறது? ஏன்னா இயேசு அறிமுகப்படுத்தின எத்தனை பேர் அறிமுகப்படுத்தினார்? 12 சீசர்ல ஒரு 5 பேரை கூப்பிட்டு விட்டாரா? இல்ல. யாரை மட்டும் சொல்றாரு? ஒரு சீசன் மட்டும். நான் உங்களை இப்ப 5 பேர் கை தூக்கி தூக்குங்க பாப்பா, கை தூக்குன ஆட்களை தூக்கு, மறுபடியும் நல்லா தூக்கி காட்டுங்க. 2 3 சகோதரிகள்ல 4 4 பேரு, பிள்ளைகள்ல ஒரு 4 2 6 7 8 பிள்ளைங்க, ஆண்கள்ல ஒரே ஒரு சீசன். சரி, ஓகே. ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம உங்க எல்லாருலயும் நான் இப்ப நேரம் என்ன பண்றேன், ஜோயலை மட்டும் கூட்டி கொண்டு விட்டேன்னா ஏதோ ஒரு ஜென்ஸ் கொண்டு விட்டாருன்னு சொல்லுவீங்க. பொதுவா லேடிஸ்ல சொல்றேன், இங்க இருக்க யாரு பேரையும் சொல்ல, யாரோ ஒருத்தர் 5 பேரும் ஒருத்தர் கூட்டி கொண்டு விட்டேன், தனி அறையில இயேசு ஒன்னு ஆசீர்வதிக்க போறாரு வான்னு சொல்றேன். மீதி எல்லாரும் என்ன சொல்றாங்க? ஐயா கையை தூக்காத ஆட்களை விட்டுருங்க ஐயா, ஆனா நானும் இயேசுவை சந்திக்க ஆசைப்பட்டேன் தானே, ஆமாவா இல்லையா? அவர் என்ன கொண்டு விடாம யாரை கொண்டு விட்டாரு? அவளுக்கு என்ன தெரியுமா? அவ சர்ச்சுக்கு எவ்வளவு நாள் வரா தெரியுமா? அவளுக்கு ஏதாவது அனுபவம் இருக்கா அப்படின்னு போகும்போது சொல்லாட்டாலும் மனசுக்குள்ள என்ன வரும் சொல்லுங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து 12 சீசர்ல ஒரு சீசனை மட்டும் விடும்போது மீதி 11 பேரும் கட்டாயம் இதை பேசியிருப்பான். பேசியிருப்பானா? ஏண்டா நம்மளும் அவர் கூட தானே இருந்தோம். 3.5 வருஷம் அவர் சாப்பாடு போட்டாரு, அவர் பின்னாடியே பேக் தூக்கி அலைஞ்சோம், உட்காரணும் உட்கார்ந்தோம், எழுந்து நடந்தோம். 11 பேர் நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அவரு, நம்மளெல்லாம் கண்ணு தெரியலடா அவரு. இயேசுவுக்கு யாரை சரியாக இணைக்கணும்னு தெரியுமா? அவர்கள் கர்த்தர் இணைப்பார். ஆமென். சரி, இப்போ ஏன் இணைச்சார்? ஏன் தாயை பார்த்து கொள்ளும்படி? ஏன் அவர் பார்க்கலாம்னா தாயை பார்க்க முடியாதா? தாய் நல்லா இருக்க மாட்டாங்களா? நல்லா கவனிங்க. சீசரை யோவானை கூப்பிட்டு எங்க அம்மாவை நீ கவனிச்சுக்கடா, அம்மாவை கூப்பிட்டு அப்பா உன் பிள்ளை இதான் சொல்லாட்டா அந்த தாய் பிள்ளையை கவனிக்க தாய் அனாதை தாய் ஆயிடுமா? யாரும் சாப்பாடு போட மாட்டாங்களா? அப்படி இல்லை. வசனம் நல்லா கவனிச்சுக்கணும்.
இயேசு ஏன் இந்த தாயாகிய மரியாள் இடத்துல சீஷன் அறிமுகப்படுத்தினார் தெரியுமா? நல்லா கவனிங்க. இப்படி சொல்றேன், இயேசுவுக்கு ஏன் தெரியுமா யோவான் விசேஷமானவனா இருந்தா? யோவான் இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன். ஓ, இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன் யோவான், இயேசுவுக்கு அன்பா இருந்த சீஷன். அதனாலதான் சொல்றாரு, ஸ்திரீயே இதோ உன் மகன். இதுல இன்னும் கொஞ்சம் விளக்கம் சொல்றேன் கவனிங்க. அம்மாவை பார்த்து சொல்லும்போது என்ன சொன்னாரு? என்ன வார்த்தை சொன்னாரு? வசனம் என்ன போட்டிருக்குது? சரி, யோவானை பார்த்து சொல்லும்போது என்ன சொன்னாரு? யோவான் என்ன பேரை சொல்லி கூப்பிடுறாரு? யோவானேன்னு சொன்னாரா? ஏ என்னுடைய அசிஸ்டண்டே, உடன் வேலையாளே அப்படி கூப்பிட்டாரா? என்ன சொன்னாரு? சீஷன். ஸ்திரீனா என்ன? சீஷன் என்ன? ஸ்திரீன்னு கூப்பிட்ட அர்த்தம் என்ன? பெண்ணே அப்படின்னு. அப்ப இவரை எப்படி கூப்பிட்டுருக்கணும்? யோவானே கரெக்ட், எப்படி கூப்பிட்டுருக்கணும்? சீஷனையா? அம்மாவை பார்த்து என்ன சொல்றாரு? வயிற்றுல 10 மாசம் சுமந்து பெற்ற தாயை பார்த்து என்ன சொல்லிட்டாரு? பெண்ணேன்ட்டாரு. ஆனா யோவானை பார்த்து என்ன சொல்லிக்கணும்? ஆணே அப்படித்தானே சொல்லிக்கணும். ஆமாவா இல்லையா? ஏ பிள்ளையே அப்படியே சொல்லிக்கணும்ல. ஆனா என்ன சொன்னாரு? சீஷனே. என்ன அர்த்தம் தெரியுமா? அன்பு, இயேசுவின் மேல அன்பு கூட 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 நமக்கு மரியாதையும் கூடும். என்ன சொன்னாரு? ஆணேன்னு சொல்லிக்கணும், அல்லது என் உடன் வேலையாளேன்னு சொல்லிக்கணும், அல்லது மகனே, தாயாய் இருக்கிற மரியாளுக்கு மகனாய் வருங்கால மகனே அப்படி சொல்லிக்கணும். ஆனா என்ன சொன்னாரு? சீஷன். சீஷன் என்ன தெரியுமா? 12 சீஷர்கள் உள்ள முழு தகுதியும் படைத்தவர் என்று அர்த்தம். அதனால நான் இந்த வசனத்துல இருந்து ஒண்ணு சொல்றேன், நீங்க இயேசுவை நேசிச்சு பின்பற்றீங்கன்னா உங்க கிரேட் அவர் கூட்டிடுவார். உங்களுடைய மதிப்பை என்ன செஞ்சிருவாரு? கூட்டிடுவார். எப்படி? இயேசுவை எப்படி நேசிச்சு அன்பா இருந்து, இயேசுவிடத்துல அன்பா இருந்து பழகுங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார். மத்த எல்லா இப்படி கணக்குப்படி பார்த்தா மத்த எல்லா சீசரும் என்ன விட்ட மாதிரி அர்த்தம், கைவிட்ட மாதிரி அர்த்தம். ஆனா இவர் மட்டும் என்ன செய்யல? எல்லா சீஷரும் 12 பேரும் இயேசு மேல அன்பா இருந்திருந்தா தாயை கூப்பிட்டு சொல்லுவோம், ஏம்மா உனக்கு ஒரு பிள்ளைதான் நான் மனுஷனா இருந்தேன், இப்போ எத்தனை பிள்ளைங்க? 12 பிள்ளைங்க, அவ்வளவு உன் பிள்ளைதான், ஏமா கவலைப்படுற அப்படி சொன்ன ஒரு நல்லா இருக்கும்ல அந்த தாயை பார்த்து. அல்லது சீஷர்ல பார்த்து, ஏப்பா உங்க அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு நீங்க என் கூட வந்தீங்க, 3 வருஷம் என் கூட இருந்திருக்கீங்க, இனிமே உனக்கு தாய் யார் தான்? அந்த எப்படி இருந்திருந்தா போறான். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து போனதுக்கு அப்புறம் ஒரே கறி என்ன, மீன் என்ன, கருவாடு என்ன, எல்லாம் வறுத்து வறுத்து கும்மாளமா போட்டு எல்லாம் உட்கார்ந்து சாப்பிட்டு இருப்பாங்கல்ல. இதெல்லாம் நடக்காம போச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அன்பா இருந்தவர் ஒருவர் தான். இந்த சபைக்குள்ள உட்கார்ந்துட்டு உங்களை யாரெல்லாரையும் பார்த்துட்டு உங்க அன்பு இயேசு மேல எப்படி இருக்குது? அவரு கூப்பிட்டு உங்களை தாய்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி. அப்படின்னா ஒப்படைக்கிற அர்த்தம் உங்களுடைய எதிர்காலத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சிருவார். புரியுதா? நீங்க அன்பா இயேசுவிடத்துல இருந்து பழகுனீங்கன்னா உங்க எதிர்காலத்துக்கு வேண்டிய எல்லாத்தையும் சொல்லுங்க இதுதான் இந்த வசனம் உங்களை விளக்குகிறது. ஆகையினாலே இந்த வார்த்தையை கேட்ட உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்துல நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.